பூச்சி மருந்து, பூச்சி மருந்து. அப்பா சொல்றது ஒன்று படிச்சிருக்கியா நீ? உயிரை கொல்லும் விஷத்திற்கு நல்ல பெயர் பூச்சி மருந்து. பெஸ்டிசைட் அப்படின்னா அந்த எல்லாரும் இந்த பூச்சி மருந்து, பூச்சிக்கொல்லி, பூச்சிக்கொல்லி, பெஸ்டிசைடு அது வந்து இந்த களைக்கொல்லின்னு பேர், பூச்சிக்கொல்லி. அது ஸ்வீடன்ல இருந்து ஒரு பயணக்குழு வந்திருக்குது. அதுல ரூத்துன்னு ஒரு பெண்மணி, ஒரு அம்மா. அந்த அம்மா அப்பாட்ட கேள்வி கேட்குது, nammalvar நம்ம எல்லாம் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. என்ன பொய் சொல்றோம்? ஏய், நம்ம வந்து பூச்சிக்கொல்லி பூச்சிக்கொல்லினே பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. அப்ப பின்ன என்னது? அது வந்து பூச்சிக்கொல்லி தானே, நீ இதை கொஞ்சம் குடியே. அப்பா ஆக அந்த பொம்பளை நம்மளை கொல்ல விட பாக்குறா, இவ எதுக்கு இந்த வேலையை நம்மளை செய்து சொல்றா அப்படின்னு. ஏ குடியே, அப்படின்னா குடிச்சா செத்து போயிருவேன். அப்ப பாத்தியா நம்மால இங்க பாரு, உயிரை கொல்லுதுல, அப்ப இதுக்கு பேர் என்ன? உயிர் கொல்லி. இது எப்படி பூச்சிக்கொல்லின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா? அப்ப பூச்சியை மட்டும்ல கொல்லணும், உயிர் கொல்லிக்கு பெயர் பூச்சி மருந்து. மருந்துன்னா உயிரை காப்பாத்தணும். அது எப்படி இருக்குது? எல்லாம் ஏமாற்று.